இங்கே விநாயகர் ஔவையார் என்ன செய்தார்? அதுக்கு விநாயகம் மு முதல் முதல் மூலப்பொருள்னு சொல்லுவார். உண்மைதான். மூலாதாரத்தில் காற்று ஒடுங்கினால் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தும்புச்சிகை போன் தும்புச்சிகை மட்டும்தான் நிற்கும். ஒரு யானை முகம். பக்கத்தில் ஒரு பெண் இருப்பாள், அவ சக்தி வல்லபை. அந்த யானை முகத்து யானை முகம் மட்டும்தான் இருக்கும், உடம்பு தெரியாது, அந்த முகம் மட்டும் தெரியும் புருவமத்திலே. அந்த சக்தியை குண்டல் சக்தின்னு சொல்லுவார்கள். அந்த குண்டல் சக்தி தான் முதற் பொருளாகிய விநாயகர் அவர்கள் சொல்லி ஔவையார் பாடியிருக்கார். அந்த குண்டல் சக்தியை அந்த குண்டல் சக்தி பற்றி குண்டல் சக்திக்கு காரணகர்த்தாவாக இருப்பது கணபதியும் விநாயகரும் வல்லவையும் தான். அந்த என்ன அதோட இயக்கம், அந்த இயக்கத்துக்கு தான் ஔவையார் அவர்கள் சீதக்கலவை செந்தாமரை பூ பாதச்சலமும் பல இசை பாடினார். அது உள்ளே ஒடுங்கின ஒன்று என்ன ஆகும்? நாதங்கும் கீதமும் கேட்கும் சார். நாதமும் கீதமும் கேட்கதடி நம்மை நாத தெய்வ நாயகன் சந்நிதி சேர்க்குன்னு சொல்லுவார். அங்கே உள்ள ஒரு கீதம் கேட்கும், நாதங்கள் கீதங்கள் கேட்கும். மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வளைபேரிகையால் தனித்தெழு நாதங்கள் தாமிவை பத்தும் பணிந்தவர் கல்லது பார்க்கோனார். பத்து வகையான நாதங்கள் கேட்கும். அங்கே காற்று ஒடுங்கிவிட்டால் மணிக்கடல் யானை வார்குழல் மேகம், இடி ஓசை கேட்கும், மணி ஓசை கேட்கும், யானை ஓசை கேட்கும், கடல் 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 அலை போன்ற ஓசை கேட்கும், பிள்ளங்குழல் பிள்ளங்குழல் ஓசை கேட்கும், இடிநாதம் கேட்கும், வண்டு தும்பி வண்டு நாதம் கேட்கும், சங்கு நாதம் கேட்கும், யாழ் சத்தம் கேட்கும். இதெல்லாம் வந்து உள்ளே கேட்கும் நாதங்கள். இது நம்ம உடம்புல கேட்காது. மூச்சு காற்று பொறுமைத்து ஒடுங்கிவிட்டால் அப்போது கேட்பது அந்த தசநாதம். செலம்புள்ளி என்ன கேட்கும் அடி, மெத்த சுக்குள்ள பாதித்து ஒடுக்கும் அடி, வலம்புரி சங்கம் ஊதுமடி, மேலே வாசியை பரடி வாழை பின்னர். அப்போ செலம்பொலி என்ன கேட்கும்? இந்த செலம்பொலிக்கு பற்றி தான் மூச்சு காற்று ஒடுங்கினால்தான் இந்த செலம்பொலி கேட்கும், சத்தம் கேட்கும்.